Jai Vasavi, Subakitchen Ambur Suresh. இது பார்த்தீங்கன்னா நீல வடுமாங்காய். நீல வடுமாங்காய் ராவாவும் அனுப்புகிறோம். ஸ்டெஃப்டு மசாலா ஊறுகாவும் அனுப்புகிறோம். நீர் வடுமாங்காய் ரெடி பண்ணி அனுப்புகிறோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆர்டர் பேஸில் ரெடி பண்ணி அனுப்புகிறோம். ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டாக் ரெடி பண்ணி அனுப்புகிறோம். இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு பேட்ச் இப்போ தான் வந்திருக்கு. நல்லா குவாலிட்டியாக வந்திருக்கு. இதில் ஊறுகாவும் ரெண்டு ஐட்டம் ரெடி பண்ணுறோம். ஃப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ரெடி பண்ண ரெடி பண்ண அமுச்சு வைக்கிறோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வேணுன்றவங்க சொல்லுங்கள், அமுச்சு வைக்கிறேன். Thank you. Jai Vasavi. நீர் வடுமாங்காய் ஸ்டெஃப்டு மசாலாக்கு ரொம்ப அருமையான குவாலிட்டி தான் இந்த நீல வடுமாங்காய். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு சூப்பராக இருக்கும். நாள் பட்டு சாப்பிட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். வேணுன்றவங்க சொல்லுங்கள், அமுச்சு வைக்கிறேன். Thank you. Jai Vasavi.